ஓம் கம் கணபதியே நமக. மாதா பிதா குரு தெய்வங்களே போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருதேவா பரபிரமை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகோனே, ஈசனின் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைப்பால் பற்றியே தொழுவென ஸ்ரீ முருகனின் திருப்பாதம் வணங்கி, இறைவன் அருளாலே இறைவன் தாழ் வணங்கி, சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் மகான்களின் அருளாசி வேண்டி, நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு உடைய நிறைய உடையவர்கள் மேலோர்களுடைய வழிகாட்டுதலோடு உலகத்தின் முன்பாக உங்களை சந்திப்பதில் எனது கருத்துக்களை பகிர்கிறேன். அதாவது நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த ஒரு இதை சொல்லியிருந்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி பன்னெண்டில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் ஜி சிஜேயாக இருந்த ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ரா லார்ட்ஷிப் இருக்கும்போது next senior most judges senior most judges honourable Thiru justice Chelameswar, honourable Thiru justice Ranjan Gogoi, honourable Thiru justice Madan Lokur, honourable Thiru justice Kurian Joseph, நாலு ஜட்ஜஸும் the administration of Supreme Court is not order not in order, democracy is in டேஞ்சர்னு சொல்லி ஓப்பன் ப்ரெஸ் மீட்டாக கொடுத்துருந்தாங்க. ஒரு நாலு சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ்ஸு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சிஜேயுடைய நிர்வாகத்துக்கு வந்து இப்படி சொல்லும்போது அவங்க எவ்வளோ மனம் புண்பட்டிருந்தால், என்னென்ன காரணங்களால் வழக்கு ஒதுக்கீடு செய்தலையோ இல்லை வேறு என்ன காரணங்களாலோ பாதிக்க மனசு அவங்க பதிக்கப்பட்டிருந்தா பாதிக்கப்பட்டிருந்தா சொல்லியிருப்பாங்கன்னு நினை நினச்சி பார்க்கணும். அதாவது நேற்று எதுவும் சொல்லியிருந்தேன், decided cases are the anchor of laws as the laws are in force in the ஸ்டேட்னு சொல்லியிருந்தேன். சபரிமலை ஐயப்பன் டெம்பிள் விவகாரத்தில் ஐயப்ப சாமியை வழிபடுறதுக்கு பத்து வயதுக்கு மேற்பட்ட ஐம்பது உட்பட்ட பெண்கள் அனுமதி கிடையாதுன்னு ஒரு உத்தரவு வந்து நடைமுறை இருந்தது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டில் சந்திரிகாங்கிற கமிஷனர் இருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு குழந்தை பிறந்து அன்னப்பிராசனம் பண்ணுறதுக்கு பிரார்த்தனை பண்ணியிருந்திருக்காங்க. இதை சபரிமலையில் வச்சு நடத்தியிருக்காங்க. இதை இங்கிலீஷ் நியூஸ் மேகசின்ஸில் வந்திருக்கு. இதை ஒரு மகேந்திரன் ஒருத்தர் படித்து பார்த்துட்டு அந்த பேப்பர் கிளிங் கிளிங்ஸோட பரிபூரணன்னு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜஸ்க்கு அதை ரிஜிஸ்டர் தபால் பண்ணியிருக்காரு. அந்த தபாலை ஆனரபிள் ஜட்ஜி என்ன பண்ணியிருக்காங்க, அதை சுமோட்டோவை எடுத்து article two twenty of the constitution of இந்தியாவில் இது பண்ணி Honourable Thiru justice Bala Paripoornan, honourable honourable Thiru justice Balanarayana Marar, இந்த டிவிஷன் பெஞ்சில் those who are aged between ten and fifty those who are aged between ten fifty fifty should not allowed to enter the Sabari ஹில்ஸ்னு சொல்லி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறில் writ petition civil number three seventy three of two thousand சிக்ஸில் சுப்ரீம் கோர்ட்டில் இது இதே விவகாரத்துக்கு ஒரு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதாவது article thirty two of the constitution of இந்தியாவில் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேயே constitution bench comprising five judges once for all a matter case decided under the article two twenty six of the constitution of India cannot be reopened under article thirty two of the constitution of இந்தியான்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரூலிங்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து அப்பீலே இல்லாமல் இப்படி ஒரு இது வந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆர்டர் வந்துச்சு. அதை அடுத்த பதிவில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக வந்து சொல்லுதேன். இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே சீஃபு ஆனால் சீஃப் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க புரட்சி தலைவி ஜெயலலிதா. டான்சி கேஸில் அவங்களுக்கு ஃபேவரட் சீனியர் கவுன்சில் கே திரு கே கே வேணுகோபால் அப்பியர் ஆனாங்க. ஜஸ்டிஸ் வெங்கட்ராமையா அண்ட் ராஜேந்திர பிரசாத் ரெண்டு ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட்டில். அதே டான்சி பப்ளிகேஷன்ஸ் வந்து அந்த ஜெயா ஜெயா பப்ளிகேஷன் வந்து டான்சி ப்ரா இதுக்கு நிறுவனத்துக்கு அந்த சொத்தை திருப்பி படைச்சிட்டாங்க. இதை ஏற்றுக்கிட்டாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டில் நடந்தது. அதான் அவங்கள புரட்சி தலைவி ஜெயலலிதான்னு நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதே கட்சியில் ஒரு அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஏடிஎம்கே ரிஜிமில் மினிஸ்டராக இருக்கிறாரு. அப்போது இவர் மேலே நடந்ததாக ஒரு சம்பவ சம்பவத்துக்கு திரு எடப்பாடி பழனிசாமி, அவர் ஏடிஎம்கே தான், அவங்க ஆட்சியிலே வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவத்துக்கு ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கு முடிவு செய்யப்பட்ட இந்த விவகாரத்தை முடிவு செஞ்சுருக்காங்க. அதாவது பேர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோது கண்டக்டரு, டிரைவர் உள்ளிட்ட பதவிகளுக்கு நியமனம் தொடர்பாக பணம் வாங்கினதாக சொல்லி இந்த கேஸு. இது இங்கே முடிச்ச கேஸு சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிட்டு, அப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் demanding a bribe is enough for prosecution சொல்லி இந்த கேஸ் ரெண்டாக ஹியர் பண்ண சொல்லிட்டாங்க, விசாரணை பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இதுலேயும் வழக்கு பதிவு பண்ணி இந்த வரைக்கும் பெரிய பெரிய சீனியர் கவுன்சிலாம் இந்தியா லெவலில் விசா அறிக்கை பண்ணியாச்சு, பெயில் கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரே கேஸ் சம்மந்தப்பட்ட இதில் சுப்ரீம் கோர்ட் எப்படி எடுக்குது? அதனால் நீங்கள் வந்து நம்ம பள்ளிக்கூடத்தை பசங்க பார்த்தீங்கன்னா ஆறையும் நாளையும் கூட்டினா எத்தனை கேட்டால் பத்துன்னு டக்குன்னு சொல்லிடுவான். ஆறையும் நாளையும் பெருக்குன்னு கேட்டால் இருபத்தி நாலுன்னு சொல்லுவான். ஆனால் கர்நாடகாவில் John Michael D Cunha, honourable Thiru justice John Michael D Cunha எடுத்த வெர்டிக்ட்டுக்கு சேலஞ்ச் பண்ணி அப்பீல் போகையில் ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் குமாரசாமி மூணே நிமிஷத்தில் the trial court judgment hereby set aside. ஏன்னா ஆறையும் நாலு பேருக்குன்னா பத்து தான். அதான் அப்போ இது யார்? இந்த நீட்லாம் இருக்குது, நீட்டுக்கு ஒரு நாள் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் வச்சுட்டு நீட் யாருக்கு தேவை? தேவையே இல்லை. ஏற்கனவே இருந்த நடைமுறையே போதும். அதாவது ஜட்ஜஸ்லாம் நீட்டாக இருக்கணும். இப்போ இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேர்தல் எதிர்த்து ஜட்ஜை ஜக்மோகன் லால் சின்ஹா, அப்புறம் ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன ஜான் மைக்கேல் டி குன்ஹா, எடியூரப்பா கேஸில் சொன்ன சிக்ரி, அப்புறம் இந்த சத்யதேவ்னு ஜட்ஜ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஜட்ஜஸ்லாம் வந்து இந்தியன் ஜுடிஷியல் வந்து ரிமார்க்கபிளாக பண்ணிட்டு போயிருக்காங்க. நல்லா, அதாவது பேர் சொல்கிற மாதிரி மக்கள் நம்பிக்கையாக இருக்க மாதிரி. இப்போ ரீசெண்டாக ஒரு ஜட்ஜி மக்கள் நம்பிக்கை, அதாவது ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் திருமதி ஜஸ்டிஸ் ஸ்ரீ பிரதபா ஸ்ரீதேவன் ஸ்ரீதேவன் அவங்க ஒரு இதில் பேசினதாக பத்திரிகையில் படித்தேன். நீதித்துறை மீது மக்கள் நம்பிக்கை. நீங்கள் நீதித்துறையில் இருக்கும்போது, அதாவது law and rules are not above the கான்ஸ்டியூஷன்ற ஒரு இதில் இருக்குது. Law and rules are not above the constitution. ஒரு கேஸில் இவங்களுக்கு வந்து இவங்ககிட்ட நடந்த கேஸில் ஒரு ஆர்டர் கிடைக்கல. அதுக்கு ப பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அப்போ மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதிக்க வைத்து நம்பிக்கை சொல்லலாம். எல்லார் நம்பிக்கையும் பூர்த்தி பண்ணுற மாதிரிலாம் நீதித்துறை செயல்பட முடியாது. அது எதுக்காக சொல்கிறோம்னா, திருநெல்வேலியில் ஒரு கேஸு, ஒரு சப் இன்ஸ்பெக்டரை வந்து ஒரு ஒரு நபர் வந்து கார் ஏற்றி கொல்ல பண்ணுற வழக்கு, அதுவும் பெருமாள்புரம் திருநெல்வேலி சிட்டி போலீஸில் பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் வழக்கு பதிவு பண்ணாங்க. இந்த கேஸ் ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் அக்பர் அலி இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் வக்கீல் வந்து அந்த கன்சர்ன் பார்ட்டி எஸ்ஏ உமன் எஸ்ஏ கூப்பிட்டு கேஸ் வாபஸ் வாங்கினார். முடியாதுன்ட்டாங்க. உடனே அப்போ நீங்கள் எல்லோரும் யோக்கியமாக இருக்கீங்களா வைக்கிங்களா டிபார்ட்மெண்ட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் யோக்கியமாக கேட்காங்க. நீங்கள் அதை கேட்காதீங்க, என்னுடைய பிரதரும் அட்வொகேட் தான், உங்களால் நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இப்போ வா கவர்மெண்ட் சைடு ஆர்கியூ பண்ணக்கூடிய இது நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்டு கொஞ்சம் மனசு வந்து விரும்பிட்டாங்க. ஜட்ஜி சேம்பரில் கூப்பிட்டுருங்க, சேம்பரில் வச்சு நீங்கள் வாபஸ் வித்ட்ரா பண்ணுங்கள். ஏன்னா ஜட்ஜி வந்து அந்த கன்சர்ன்டு அக்யூஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து திருப்திப்படணும். அவங்களுக்கு அதில் கொஞ்சம் ஏதோ விஷயங்கள் இருக்குது. இந்த கேஸை ரிஜிஸ்டர் பண்ணும்போது அந்த கன்சர்ன்டு பார்ட்டி வந்து மலேசியா, சிங்கப்பூர், சம்மர் கண்ட்ரிக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு ஏசி, ரெண்டு ஏசி, ரெண்டு இன்ஸ்பெக்டரில் சேர்த்து சில சம் லேக்ஸ் வாங்கிக்கிட்டு ஒரு அனுப்பிவிட்டுட்டாங்க. ஆன்டிசி பில் ஆர்டர் ஆகுது. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு கோர்ட் ஜட்ஜுக்கு தெரியாமலே மேஜிஸ்ட்ரேட்டில் இருக்க ஆர்டர் வாங்கி ப்ராப்பர்ட்டியும் போயிட்டு கடைசியில் இந்த அதாவது ஹைகோர்ட்டில் ஜட்ஜி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் நாளைக்கு அதாவது நான் அஞ்சு காரணங்கள் சொல்லியிருந்தேன். அதாவது குற்றச்சாட்டு போகவே ஒரு அஞ்சு காரணங்களால் நான் பணிநீக்கம் செய்யப்பட்டேன்னு சொல்லியிருந்தேன். திருநெல்வேலி மாநகர தண்டனை பட்டியலில் போலீஸ் சங்கமைக்க வலியுறுத்தி, அதாவது போலீஸ் சங்கம் அமைக்க போலீஸை தூண்டியதாக குற்ற உள்ளிட்ட நான்கு குற்றச்சாட்டு டிஸ்மிஸ் செய்யப்பட்டோம் இல்லையா, இதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்லியிருக்கேன். இந்த மூணு காரணத்தை அடுத்த பதிவில் சொல்லுவேன். உங்கள்கிட்ட பகிர்றதுக்காக நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.